வருஷம் பத்து நாட்கள் நவராத்திரி வரப்போகுது. சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது எப்பொழுதும் ஒன்பதாவது நாள் தான் வரும். இந்த தடவை வந்து திதிலாம் கொஞ்சம் லேட்டா வரதால நமக்கு பத்தாவது நாள் வந்து நம்ம சரஸ்வதி பூஜையை நவராத்திரி ஐந்தாவது நாள். நவராத்திரி ஐந்தாவது நாளின் சிறப்பு என்ன, அன்னைக்கு நம்ம என்ன வழிபாடு பண்ணணும், அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர நவராத்திரியா நமக்கு நமக்கு பணம் செல்வம் ஈர்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சிருஷ்டி ஒளியில பண ஈர்ப்பு தைலம் நல்ல ஒரு நறுமணத்தையும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையும் கொடுக்கக்கூடியதுதான் இந்த பண ஈர்ப்பு தைலம். பண ஈர்ப்பு தைலத்தை நம்மளுடைய இல்லங்கள்ல எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணம் நல்லா ஈர்த்து கொடுக்கணும், நம்மளுக்கு வந்த பணம் வந்து வீண் வரைய செலவு ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா,
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவராத்திரி. நவராத்திரி ஒன்பது நாட்களும் ஒன்பது விதமான விசேஷங்கள் விசேஷ நாட்களா அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த வருஷம் பத்து நாட்கள் நவராத்திரி வரப்போகுது. சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறது எப்பொழுதும் ஒன்பதாவது நாள் தான் வரும். இந்த தடவை வந்து திதிலாம் கொஞ்சம் லேட்டா வரதால நமக்கு பத்தாவது நாள் வந்து நம்ம சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறோம். பதினோராவது நாள் விஜயதசமியை கொண்டாடுறோம். நவராத்திரி ஐந்தாவது நாள். நவராத்திரி ஐந்தாவது நாளின் சிறப்பு என்ன, அன்னைக்கு நம்ம என்ன வழிபாடு பண்ணணும், அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர நவராத்திரியா நமக்கு கிடைச்சிருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பொதுவா விசேஷம். இந்த நவராத்திரி இன்னும் கூடுதல் சிறப்புகள் நிறைய இருக்கு. அது என்னன்றதை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதாவது பொதுவா நவராத்திரி அப்படின்னாலே ஒன்பது நாட்களும் ரொம்ப விசேஷமான பண்டிகை நாட்களா ஒவ்வொருத்தரும் தன்னுடைய இல்லங்கள்ல கொண்டாடுவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தையும் சுமங்கலி பாக்கியத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சுகாசினி பெண்களை வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு தாம்பூலம், வெற்றிலை, பாக்கு, பூ, பிளவுஸ் பிட் இருந்தா பிளவுஸ் பிட், இல்ல நமக்கு என்ன வஸ்திரம் முடியுதோ புடவை எடுத்து கொடுக்க முடிஞ்சா புடவை, சின்ன கன்னியா குழந்தைகளை கூப்பிட்டு பாவாடை சட்டை இதெல்லாம் நம்ம அழகா வச்சு கொடுத்து நம்ம வந்து அலங்காரம் செய்து அந்த குழந்தைகளுக்கு ரசிப்பது வழக்கம். வெள்ளிக்கிழமை இன்னும் ஸ்பெஷலாவே பண்ணுவாங்க. இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள்ல முதல் மூன்று நாட்கள் துர்கா, அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மி, இறுதி மூன்று நாட்கள் சரஸ்வதி அப்படின்னு மூன்று மூன்று நாட்களாக பிரித்து நம்ம வழிபாடு செய்யறோம். இப்ப நம்ம வந்து நடுவுல இருக்கக்கூடிய மூன்று நாட்கள், அதில் ஐந்தாவது நாள் நம்ம வந்து என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஸ்கந்த மாதா தேவி அன்னைக்கான தேவியா இருக்காங்க. அவங்கள எப்படி வழிபாடு பண்ணணும், அவங்க வந்து நிறைய விஷயங்களை நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை செல்வ வளத்தை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா அன்றைய தினத்துல நாம லக்ஷ்மி தேவிக்கான வழிபாடும் சேர்த்து இதுல பண்ணலாம். உங்களால யாரால முடியும் அப்படி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, என்னால இப்ப வந்து லக்ஷ்மி பூஜை பண்ண முடியும், இல்ல குபேராஷ்டகம் என்னால படிக்க முடியும், லக்ஷ்மி தேவிக்கான வழிபாடுகள் இன்னைக்கு நான் செய்ய போறேன் அப்படின்னா அன்றைய தினத்துல நீங்க தூய்மை ஆயிட்டு நீங்க கொலு வச்சிருந்தீங்கன்னா கொலுக்கே பூஜை பண்ணலாம். இப்ப கொலு வைக்காதவர்கள் வந்து லக்ஷ்மியோட திருவுருவ படத்தை, தாயாரினுடைய திருவுருவ படத்தை வைத்து லக்ஷ்மி அஷ்டோத்திரங்கள் எல்லாம் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணலாம். இப்ப நமக்கு பணம் செல்வம் ஈர்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சிருஷ்டி ஒளியில பண ஈர்ப்பு தைலம்னே இருக்கு. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் பண ஈர்ப்பு தைலம். நல்ல ஒரு நறுமணம், நல்ல ஒரு வாசனையில தான் தாயார் வந்து அப்படி இருக்கக்கூடிய இடத்துல தான் தாயார் குடியேறுவாங்க. இது நம்ம நிறைய பதிவுகள்ல பார்த்திருக்கோம். நல்ல ஒரு நறுமணத்தையும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையும் கொடுக்கக்கூடியதுதான் இந்த பண ஈர்ப்பு தைலம். இந்த பண ஈர்ப்பு தைலம் உங்க இல்லங்கள்ல இருக்கு. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை இந்த பண ஈர்ப்பு தைலத்தை நீங்க பயன்படுத்துறீங்க, நவராத்திரி நல்ல நாள்ல இதை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படிங்கும் பொழுது பணம், செல்வ வளம், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து உங்க இல்லங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி பயன்படுத்தணும்? இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம பணம் புழங்கக்கூடிய பெட்டி இருக்கு இல்லையா, அந்த பெட்டியில லைட்டா இதை ஓப்பன் பண்ணிட்டு நீங்க லைட்டா இதை வந்து ஸ்ப்ரே இல்லை, இதை வந்து நீங்க தடவுனா போதும். லைட்டா தடவி விட்டீங்கன்னா நல்ல ஒரு நறுமணம் அந்த பணப்பெட்டியில வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த பண ஈர்ப்பு தைலத்தை நம்மளுடைய இல்லங்கள்ல எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் நல்லா ஈர்த்து கொடுக்கணும். நம்மளுக்கு வந்த பணம் வந்து வீண் வரைய செலவு ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த பண ஈர்ப்பு தைலத்தை சிருஷ்டி ஒளியில நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை வாங்கி உங்களுடைய பணம் புழங்கக்கூடிய பீரோவோ இல்ல பணம் புழங்கக்கூடிய பெட்டி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு ரெட் கலர் கிளாத் அதுல வச்சுட்டு, பணம் நீங்க எங்க விற்கிறீங்களோ அந்த இடத்துல கல்லா பெட்டியா கூட இருக்கலாம், ஒரு ரெட் கலர் கிளாத் அதுல வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி அந்த கிளாத்ல இதை லைட்டா தடவி விட்டுருங்க. நல்ல ஒரு நறுமணம், நல்ல ஒரு வாசனை வந்து இதுல இருந்து வரும். இந்த வாசனையானது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதற்குரிய மூலிகைகளோட எக்ஸ்ட்ராக்ட்ல தான் இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மூலிகை தைலத்தை நீங்க பயன்படுத்தும் பொழுது பண ஈர்ப்பு அப்படிங்கிறது உங்க இல்லத்துல அபரிவிதமா இருக்கும். அதுவும் இந்த நவராத்திரி நல்ல நாள்ல இந்த தைலத்தை வாங்கி நீங்க பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு நறுமணம் உங்க இல்லங்கள்ல கிடைக்கிறதோட மகாலட்சுமி தாயாரினுடைய வரவு உங்க இல்லத்துக்கு வருவது மட்டும் இல்லாது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும். இதனுடைய விலை வந்து ஐநூறு ரூபாய். இது யாருக்கெல்லாம் வேணுமோ பண ஈர்ப்பு தைலம் அப்படின்னே நீங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த தைலம் வேணுமோ இந்த நவராத்திரி வெள்ளிக்கிழமையில இதை வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்த வருடம் நவராத்திரிக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். பணத்தட்டுப்பாடு இல்லாம, பண கஷ்டம் இல்லாம நல்ல செல்வ வளத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் இந்த பண ஈர்ப்பு தைலம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. சிருஷ்டி ஒளியை டைரக்டா விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா சிருஷ்டி ஒளிக்கு வாங்க. நிறைய பரிகார பூஜை பொருட்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஒவ்வொரு பொருளுமே முறைப்படி சுத்தி பண்ணி முறைப்படி பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ டைரக்டா வந்தும் சிருஷ்டி ஒளியை விசிட் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜை பொருட்களை நீங்க வாங்கிக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.